திருமணம் ஆகிறதுக்கு காயத்ரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு 3 நெய் தீபம் போட்டு உங்கள் ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து ஒரு முளை செவ்வரளி முருகருக்கு சாத்தி ஜாதகத்தை முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு 10 ரூபா தட்டில் போடுங்க. அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் எல்லாம் சொல்லி 12 வாரம் செய்யுங்க, திருமணம் வந்துடும். ஜெயந்திக்கு வந்து திருமணத்துக்கு இப்போ தான் சொன்னேன். பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு 12 சனிக்கிழமை கும்பிடுங்க. உங்கள் பேர் நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. திருமண பிராப்தி அப்படின்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து சாமி பாதத்தில் வச்சு அர்ச்சகருக்கு ஒரு 10 ரூபா தட்டில் போடுங்க, செய்து தருவாங்க. 12 வாரம் செய்யுங்க, கல்யாணம் வந்துடும். வெஸ்டீஜ். கௌசி வந்து 3 மாதத்துக்கு கோயில்கிட்டெல்லாம் போகக்கூடாது. வீட்டில் சும்மா தீபம் போடலாம், பூசையெல்லாம் பண்ணக்கூடாது. வாசல் தெளிக்கலாம், கோலம் கூட போட மாட்டோம். சிம்ம ராசி. சிம்ம ராசியை இப்போ குரு பார்க்கார, ரொம்ப நல்ல நேரமே உங்களுக்கு, சூப்பரான நேரம். புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. நதியா வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க, ஒரு முளை துளசி சாத்துங்க. பெருமாள் கோயிலை 3 தடவை பிரதட்சணை வாங்க, பிரகாரம் சுத்துங்க. இந்த பின்பக்கம் கிடக்கு பாருங்க டேடி, இந்த சைடில் நல்லாயிருக்கும். ஓகே.
Hello? Hello?
தனுசு ராசி மூல நட்சத்திரம் வந்து தனுசு ராசி நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அப்படியே செய்துக்கிட்டே வாங்க, நல்லா இருப்பீங்க. அன்பே சிவம். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி தசையில் பிறந்தவங்க. மீன ராசி சுக்கிரன் வீடு. நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு 6 நெய் தீபம் போட முடியுமா? ஏன்னா அங்கே மீன ராசியில் குரு நீசம். அதனால் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை வணங்கலாம், பாபா கோயிலுக்கு போகலாம், ராகவேந்திரர் கோயிலுக்கு போகலாம். அப்படி போய் கும்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சித்தர்கள் சமாதியை தேடி போய் கும்பிடலாம்.